ஒரு அப்பாவும் பையனும் கழுதையை கூட்டிக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருந்தாங்களாம். இதை பார்த்த ஒருத்தர், ஏன்பா கழுதை சும்மா தானே போகுது, இது மேலே யாராவது உக்காந்துட்டு போகலாம்ல அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு அவங்க அப்பா, அதுவும் சரிதான் அப்படின்னு அவரோட பையனை தூக்கி கழுதை மேலே உட்கார வச்சு கூட்டிக்கிட்டு போனாராம். எதிரில் வந்த ஒரு மனுஷன், தம்பி உன் வயசுக்கு நீ சுறுசுறுப்பாக நடக்கணும், நீ உக்காந்துக்கிட்டு அப்பாவை நடக்க வைக்கிற அப்படின்னு சொன்னாராம். உடனே பையன் கீழே இறங்கிட்டு அவனோட அப்பாவை கழுதை மேலே உட்கார வச்சு கூட்டிக்கிட்டு போனானா. கொஞ்ச தூரம் போன அப்புறம் இன்னொருத்தர் இதை பார்த்துட்டு, ஏய்யா சின்ன பிள்ளைய நடக்க வச்சுட்டு நீ கழுதை மேலே உக்காந்துட்டு வரியே, நியாயமா இது அப்படின்னு கேட்டாராம். உடனே சரின்னு ரெண்டு பேருமே கழுதை மேலே ஏறி உக்காந்துக்கிட்டு வந்தாங்களா. இதை பார்த்த சிலர், அட கொடுமையே, இப்படியா இந்த வாயில்லாத பிராணியை துன்புறுத்துவாங்க, இவங்களுக்கு இரக்கமே இல்லையா அப்படின்னு பேசிக்கிட்டாங்களாம். இது கேட்ட அப்புறம் ரெண்டு பேருமே கீழே இறங்கிட்டு இப்போ கழுதையை தூக்கிக்கிட்டு போனாங்களாம். எல்லாரும் இதை பார்த்துட்டு, ஊரில் இப்படி கூடவா முட்டாளுங்க இருக்காங்க அப்படின்னு சிரிக்க ஆரம்பிச்சாங்களாம். இதை பார்த்த கழுதை ரொம்ப கோவப்பட்டு இவங்களை தள்ளி விட்டுட்டு அங்கேருந்து ஓடிடுச்சான். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. யார் என்ன சொன்னாலும் நமக்கு என்ன சரின்னு படுதோ அதை தான் நம்ம பண்ணணும். அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. ஒரு காகம் அதோட வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சான் ஒரு கொக்கை பார்க்குற வரைக்கும். ஒரு நாள் காகம் கொக்கு கிட்ட போய், நீ வெள்ளையா எவ்வளோ அழகாக இருக்க, உன்னை பார்த்தாலே எனக்கு பொறாமையாக இருக்கு அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு கொக்கு, நான் தான் இந்த உலகத்திலேயே அழகுன்னு நினச்சிட்டு இருந்தேன் ஒரு கிளியை பார்க்குற வரைக்கும். அந்த கிளியை பார்த்தியா, ரெண்டு வண்ணங்களில் எவ்வளோ அழகாக இருக்கு அப்படின்னு சொல்லிச்சான். உடனே காகம் அந்த கிளிக்கிட்ட போய் அதே கேள்வியை கேட்டுச்சான். அதுக்கு கிளி, நானும் நான் தான் அழகுன்னு நினச்சிட்டு இருந்தேன் ஒரு மயிலை பார்க்குற வரைக்கும் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே காகம் மயில் இருக்கிற மிருக காட்சி சாலைக்கு போச்சான். அங்கே மயிலை பார்க்கறதுக்காக பெரிய கூட்டமே நின்றுக்கிட்டு இருந்துச்சான். காகம் மயில் கிட்ட, உன்னை பார்க்கறதுக்காக எத்தனை பேர் நிற்கிறாங்க, ஆனால் என்னை பார்த்தா முகத்தை திருப்பிக்குவாங்க, எனக்கு தெரிஞ்சு நீ தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப மகிழ்ச்சியானவ அப்படின்னு சொல்லிச்சான். அதுக்கு மயில், அட போப்பா நீ வேற, நான் இவ்வளோ அழகாக இருக்க போக தான் நான் சிறையில் இருக்கேன். நான் காகமாக இருந்திருந்தா சுதந்திரமா சந்தோஷமாக பறந்து எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிச்சான். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. இந்த காகம் மாதிரி தான் சில நேரங்களில் நம்மளும் நம்மளை மற்றவங்களோட கம்பேர் பண்ணி ஃபீல் பண்ணுறோம். கடவுளோட படைப்பில் எல்லாருமே அழகானவங்க தான். எல்லார்கிட்டையும் ஒரு தனித்துவமான திறமை இருக்கும். அதனால் எப்போவுமே நம்மளை மற்றவங்க கூட கம்பேர் பண்ணவே கூடாது. அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது.
ஒரு காட்டில் ரெண்டு அண்ணன் தம்பி சிங்கங்கள் ஒத்துமையாக வாழ்ந்து வந்துச்சுங்களா. திடீர்னு ஒரு நாள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன சண்டை வந்துச்சாம். இதனால் இந்த ரெண்டு அண்ணன் தம்பி சிங்கமும் தனித்தனியாக வாழ்ந்து வந்தாங்களாம். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு தந்திரமான நரி இந்த ரெண்டு சிங்கத்துக்கும் இருக்கிற பிரச்சனையை பெருசாக்கி அதில் ஒரு சிங்கத்தை இந்த காட்டை விட்டே துரத்திடணும் அப்படின்னு நினச்சிதான். அந்த நரி முதல்ல அண்ணன் சிங்கத்துக்கிட்ட போய், சிங்கமே, உங்கள் தம்பி உங்ககிட்ட ஒன்று சொல்லிட்டு வர சொன்னார். அவர் தான் உங்களை விட பெரிய பலசாலியாம். இந்த காட்டுக்கு ராஜாவாக இருக்கிற தகுதி அவர்கிட்ட தான் இருக்காம். அவரை விட நீங்கள் தான் சிறந்த அரசர்னா முடிஞ்சா அவர்கிட்ட மோதி ஜெயிச்சு காட்ட சொன்னாரு அப்படின்னு சொல்லிச்சான். இதை கேட்ட சிங்கம், ஏ நரியே, இத்தனை வருஷமா நானும் என்னுடைய தம்பியும் ஒன்றா இருந்திருக்கோம். என் தம்பியை பற்றி எனக்கு தெரியாதா? உன் தந்திரமான புத்தியால் எங்கள் ரெண்டு பேரையும் நிரந்தரமாக பிரிச்சிடலான்னு நினச்சியா? நீ சொன்ன வார்த்தையை நம்பி நான் அவன்கிட்ட சண்டை போட்டா நான் இத்தனை வருஷம் பழகுனதுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். ஒழுங்காக இந்த இடத்த விட்டு ஓடிடு அப்படின்னு சொல்லிச்சான். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. நம்ம லைஃப்லேயும் இந்த நரி மாதிரி இருக்கிற மனுஷங்க உள்ளே வருவாங்க. அப்போது நீங்கள் நம்ப வேண்டியது உங்கள் பழக்கத்தையும் உறவையும் தானே தவிர அந்த நரியை இல்லை. அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. ஒரு கிராமத்தில் இருந்த ரெண்டு பேர் புதுசாக முட்டை கடை திறக்க விரும்பினாங்களாம். இந்த முட்டையெல்லாம் வாங்கி எடுத்துகிட்டு வர்றதுக்காக ரெண்டு பேருமே ஆளுக்கு ஒரு பெட்டிகளை வாங்கினாங்களாம். ரெண்டாவது நபர் ஒரு பூட்டும் வாங்கினாராம். இதை பார்த்த முதல் நபர், சந்தையில் முட்டையை வாங்கிக்கிட்டு நேராக வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர போகிறோம், இதுக்கு எதுக்கு பூட்டு அப்படின்னு நினச்சாராம். ரெண்டு பேருமே தங்களுக்கு தேவையான முட்டைகளெல்லாம் வாங்கிக்கிட்டு அதை மாட்டு வண்டியில் வச்சுட்டு கிராமத்துக்கு வந்துக்கிட்டு இருந்தாங்களாம். மரத்தடியில் மாட்டு வண்டியை நிறுத்திட்டு பக்கத்தில் இருந்த ஆற்றுக்கு தண்ணீர் குடிக்க போனாங்களாம். அவங்க திரும்பி வந்து பார்த்தா அங்கே நிறைய குரங்குகள் இவங்க முட்டைகளெல்லாம் எடுத்து வீசி எல்லாத்தையும் நாசம் பண்ணிக்கிட்டு இருந்துச்சுங்களாம். ரெண்டு பேருமே ஓடி வந்து அந்த குரங்குகளை விரட்டிட்டு அந்த வண்டியை பார்த்தாங்களாம். பூட்டு போட்ட பெட்டியில் இருந்த முட்டை மட்டும் பத்திரமா இருந்துச்சாம். அப்போதான் அந்த முதல் நபருக்கு தான் செஞ்ச தப்பு என்னன்னு புரிஞ்சுதான். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. சில நேரங்களில் பெரிய பெரிய விஷயங்களை செஞ்சுட்டு சின்ன சின்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமலே போயிடுறோம். ஆனால் இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் பல நேரங்களில் நம்மளை பெரிய இழப்புல இருந்து காப்பாற்றும். அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது.
ஒரு விவசாயியோட கழுதை ஒரு பாழடைஞ்ச கிணத்துல விழுந்துடுச்சான். அந்த கிணறால யாருக்கும் எந்த நன்மையும் இல்லையா, அந்த கழுதையாலையும் எந்த பிரயோஜனமும் இல்லையா. அதனால் கழுதைய கிணத்துலையே வச்சு மூட முடிவெடுத்து ஊரில் இருக்கிறவங்க எல்லாரையும் உதவிக்கு கூப்பிட்டாங்களாம். ஊர் மக்களும் கையில் நிறைய கல்லும் குப்பைகளும் எடுத்துகிட்டு வந்து கிணத்துல எரிய ஆரம்பிச்சாங்களாம். கழுதை எவ்வளவோ கத்துச்சான். ஆனால் மக்களோட ஆர்வத்தையும் ஆக்ரோஷத்தையும் பார்த்து இனி இவங்கள தடுக்க முடியாது, எது நடந்தாலும் ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு அந்த கழுதை வந்துச்சான். மக்கள் உற்சாகமாக எரிஞ்சிட்டு இருந்தாங்களாம். கழுதை தன் மேலே விழுந்த குப்பைகளையும் மண்ணையும் உதறிட்டு அது மேலே ஏறி நிற்க ஆரம்பிச்சுதான். கொஞ்ச நேரம் ஆக ஆக என்ன ஆச்சரியம், குப்பைகள் உயர உயர கழுதையும் மேலே வந்து கிணத்துல இருந்து துள்ளி குதிச்சு ஓடிச்சான். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. நம்ம லைஃப்லேயும் சில பேர் நம்மளை கஷ்டப்படுத்தி அழ வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. நம்மளும் இந்த கதையில் வர கழுதை மாதிரி அதை கண்டுக்காம அதை ஏறி மிதித்து உயர உயர போய்கிட்டே இருக்கணும். அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. ஒரு மனுஷன் தன்னோட தொழிலில் படுதோல்வி அடைஞ்சதுனால தெருவில் வர்றவங்க போகிறவங்கள எல்லாம் மனவலியோட பார்த்துக்கிட்டு இருந்தாராம். அப்போது எதிரில் இருந்த குப்பை தொட்டியில் ஒரு மனுஷன் தனக்கு தேவையான பழைய பேப்பர்லாம் எடுத்து சாக்கில் நிரப்பிட்டு அங்கேருந்து போனாராம். கொஞ்ச நேரம் அப்புறம் இன்னொரு மனுஷன் வந்து அதே குப்பை தொட்டியில் தனக்கு தேவையான பாட்டில்லாம் எடுத்துகிட்டு போனாராம். மறுபடியும் இன்னொரு மனுஷன் வந்து அந்த குப்பை தொட்டியில் தனக்கு தேவையான பழைய பிளாஸ்டிக் தட்டுலாம் எடுத்துகிட்டு போனாராம். அதுக்கப்புறம் ஒரு நாய் வந்து அந்த குப்பை தொட்டியில் தூக்கி போட்ட இலையில இருந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு போச்சான். கடைசியாக வந்த ஒரு பசுமாடு அந்த குப்பை தொட்டியில் கிடந்த பச்சை இலையை சாப்பிட்டுட்டு அங்கேருந்து போச்சான். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த தொழிலதிபர் தனக்கு தானே சொல்லிக்கிட்டாராம், ஒரு சின்ன குப்பை தொட்டியில் இத்தனை பேர் பொழைச்சி வாழ முடியும்னா இந்த பறந்து விரிஞ்சு கிடக்கிற இந்த உலகத்தில் நம்ம எல்லாரும் எப்படியெல்லாம் பிழைச்சி வாழ முடியும்னு தன்னோட மனசை திடப்படுத்திக்கிட்டு தோல்வி அடைஞ்ச தன்னோட பழைய தொழிலை தன்னம்பிக்கையோட ஆரம்பிக்க கிளம்புனாராம். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. இந்த உலகத்தில் பிறந்த எல்லாருமே ஜெயிக்க பிறந்தவங்க. தோல்விகள் வர்றதெல்லாம் சகஜம்தான். ஆனால் முயற்சி செய்யாமல் இருக்கிறது தான் மிகப்பெரிய தப்பு. அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. ஒரு பள்ளிக்கூட வாசல்ல ஒரு பலூன்காரர் பலூன்களை விற்றுக்கிட்டு இருந்தாராம். அந்த பலூன்லாம் மேலே பறக்கிற பலூன்களாம். அவர் பலூனில் காத்தடிச்சு விற்றுக்கிட்டு இருக்கிறத ஒரு சிறுமி கவனிச்சிட்டு இருந்தாளாம். மெல்ல அந்த பலூன்காரர்கிட்ட வந்து, இந்த பலூன்கள் எல்லாமே மேலே பறக்குமா அப்படின்னு கேட்டாளாம். அதுக்கு பலூன்காரர், ஓ பறக்குமே அப்படின்னு சொன்னாராம். உடனே சிறுமி, பலூன் எந்த கலர்ல இருந்தாலும் பறக்குமா அப்படின்னு கேட்டாளாம். சிறுமி ஏன் இப்படி கேட்குறான்னு அந்த பலூன்காரருக்கு புரியவே இல்லையா. ஏமா கேட்குற அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு சிறுமி, இல்லை, பலூன் கருப்பு கலர்ல இருந்தா கூட பறக்குமா அப்படின்னு கேட்டாளாம். பலூன்காரருக்கு இப்போதான் விஷயம் புரிஞ்சுதான். அந்த சிறுமியோட நிறம் கருப்பு. உடனே பலூன்காரர், பலூன் மேலே பறக்கிறதுக்கு காரணம் அதோட கலர் இல்லைம்மா, உள்ளே இருக்கிற வாயு தான். என்ன கலராக இருந்தாலும் உள்ளே இருக்கிறது சரியாக இருந்தா யார் வேணாலும் உயரலாம் அப்படின்னு சொன்னாராம். இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. வெளித்தோற்றங்கள் உயர்வை தராது, அதுதான் இந்த கதை நமக்கு சொல்லுது.